Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆமென். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாட்கள்ல நம்ம எந்த காரியத்தை பார்த்தாலுமே ஒரு பயம் நம்மளை ஆட்கொள்ளுது. பாருங்க, கர்த்தர் நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஆவிகளை கொடுத்திருக்கிறாருன்னா, பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பலம்ன்றது உங்க சுய பலம் கிடையாது, தேவ பலன். அதை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா தேவன் மேல விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். இந்த பயம்ன்றது எதை உங்களை இது பண்ணுன்னா, உங்களுடைய ஆண்டவர் கொடுத்து மேல இருக்கிற உங்களுடைய விசுவாசத்தை குறைக்கும். அது பயப்படக்கூடாது எந்த விஷயத்துக்கும். ஒருத்தங்கிட்ட நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அவங்களை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அவங்க உங்களை பேசலாம், பணத்தை நீங்க தரமாட்டீங்க அப்படின்றதுக்காண்டி உங்களை திட்டலாம், உங்களை கடிஞ்சு பேசலாம், உங்களை பயமுறுத்துற மாதிரி பேசலாம். ஆனா ஒரு ஜெபம் பண்ணிட்டு நீங்க அவங்ககிட்ட பேசும்போது அவங்களோட இருதயத்தை தேவன் மாற்றுவார். இருதயத்தை ஆண்டவரே கொஞ்சம் இரக்கத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு பேசும்பொழுது கர்த்தர் நிச்சயம் இரக்கத்தை கொடுப்பார். அந்த இடத்துல பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுடையவர்களை நம்ம நடந்து கொள்ளணும் பாருங்க. அப்ப பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் இந்த மூணுமே உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு பாருங்க. இந்த நாட்கள்ல நீங்க வாழுகிற நாட்கள்ல எதை குறித்து பயப்பட தேவையில்லை. கர்த்தரை மீறி ஒண்ணும் நடக்காது. உங்க தலையில மயிர்கள்லாம் எண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கு. அப்ப நீங்க பயப்படுறதுனால என்ன காரியங்கள் நடக்க போகுது? ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. உங்களுடைய விசுவாசம் தான் குலைச்சல் ஆகும். தேவன் மேல இருக்க நம்பிக்கை போகும். தேவனால கிரியை செய்ய முடியாது. வேத வசனங்கள் சொல்லுது, அவர் நம்மை அனுதினமும் காப்பாற்றும்படியாக நம்முடைய எல்லைகளிலே சுற்றி திரிகிறார்னு சொல்லி. அப்ப ஒரு தீங்கு நம்மை அணுகாதபடி அவர் நம்மை பாதுகாக்கிறார். நம்முடைய எல்லைகளுக்குள்ள, நம்ம வேலை செய்யற இடங்கள்ல, நம்ம வீட்டுல, நம்மளுடைய பொருளாதாரத்துல, நம்மளுக்கு விரோதமா எழும்பி இருக்கிற காரியங்கள்ல எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தும்படியாக அவர் நம்முடைய எல்லைகளிலே உலாவி திரிகிறார். அப்ப ஆண்டவர் நம்மளுடைய எல்லைகளில் உலாவி திரியும் போது நம்ம எதுக்கு பயப்படணும்? பிசாசு அப்படிதான் பாருங்க, நம்மள மாதிரியே நமக்குள்ள எண்ணங்களை கொடுப்பான். பாத்தீங்கன்னா, அவங்க இப்படி பண்ணிடுவாங்களோ, இது செஞ்சிருவாங்களோ, அது செஞ்சிருவாங்களோ, இவன் இப்படி பண்ணிடுவான், அவன் அப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே எண்ணங்கள் வரும் பொழுது நீங்க சொல்லணும், நீங்க இயேசுவின் நாமத்தினாலே அப்பாலே போ சாத்தான், இப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுக்கிற பொல்லாத ஆவி என்னை விட்டு வெளியே போன்னு நீங்க சொல்லணும். அப்ப என் விசுவாசத்தை குலைக்கும்படியாக எனக்குள்ள இருந்து கிரியை செய்யற பொல்லாத ஆவியை வெளியேறி போ இயேசுவின் நாமத்துல சொல்லும் போது அந்த ஆவி உங்களை விட்டு வெளியே போயிடும். இயேசுவின் நாமத்துக்கு பயப்படாத எந்த ஸ்பிரிட்டுமே கிடையாது, எந்த தாட்ஸுமே கிடையாது. பரிசுத்த ஆவியானோட ஆளுகைக்கு உட்பட்டு நீங்க ஜெபிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆவியானவர் உங்களுக்கு உங்களுடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிந்து அவர் உங்களுக்காண்டி விண்ணப்பம் பண்ணுகிறதுல அவர் துரிதமான காரியங்களை நடப்பிப்பார். ஆமென். உங்களுக்காண்டி அவர் துரிதமாய் ஜெபிக்கிறதுல அவர் வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, ஆவியானவர் அதுக்குத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லா நேரமும் பலனுள்ளவர்களாக இருக்க மாட்டோம். பலவீன நேரங்கள்ல அவர் தம்முடைய பலத்தை கொடுத்து நம்மளுக்கு ப்ரேயர் சப்போர்ட்டும் பண்ணி நம்மளை அந்த காரியங்களை ஜெயத்தோடு செய்ய வைக்க அவர் வல்லவராக இருக்கார். இந்த நாட்களில் நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் இந்த நாளில் எங்களுக்கு சொல்லப்பட்டதான காரியங்களை ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு பயமானது எங்களுக்குள்ள இருந்து எடுத்து போடுங்க ஆண்டவரே. எந்த காரியத்தை பார்த்தாலும் பயம், எதை கொடுத்தாலும் பயம் ஆண்டவரே. அதனால மாம்சத்துக்குண்டான சில காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்யறதுக்கு அது ஏதுவா இருக்குது ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ள அந்த பயத்தை எடுத்து போடுங்க. பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவி எங்களுக்கு நீர் கொடுக்கிற தேவைக்காண்டி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்வீராக. இந்த பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் எங்களை விட்டு வெளியேறி போ இயேசுவின் நாமத்தினால. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்திற்கும் கர்த்தர் விடுதலை கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த விசுவாசமானது ஜீவ நதியாய் பொங்கி வழியே தேவன் கிருபை செய்வீராக. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறீங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு பலப்படுத்துகிற கிறிஸ்து ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன்னு சொன்ன வார்த்தையின்படி உங்க மேல நம்பிக்கை வச்சு காரியங்களை நடப்பிக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. எந்த இடத்துல தைரியமா பேசணுமோ அந்த இடத்துல தைரியமா பேச உதவி செய்யுங்க ஆண்டவரே. எந்த இடத்துல ஆண்டவரே தாழ்ந்து போகணுமோ அந்த இடத்துல தாழ்ந்து போக உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஏழை தன்னுடைய வறுமையிலையும் ஆண்டவரே திருப்பி செலுத்த நினைக்கிறான்னு சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் கடனை திருப்பி செலுத்த நினைக்கிறாங்கப்பா. ஆனா இந்த கடன் பாரங்கள் நீங்கி போக மாட்டேங்குது ஆண்டவரே. ஆண்டவரே, பயத்தின் ஆவி மேற்கொள்றதுனால அவங்களுடைய பிரயாசங்கள் எல்லாம் எதுவுமே வாய்க்காம போகுதுப்பா ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆண்டவரே உதவி செய்யற கரங்களை கர்த்தர் நீட்டுவீராக. எத்தனையோ ஊழியக்காரங்க ஆண்டவரே ஊழியத்துக்கு தேவைகள் இருக்கேன், நான் என்ன செய்வேன்னு சொல்லி காத்திருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, கொடுக்கிற கரங்களை ஆண்டவரே கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. விதைக்கிறதுக்கு விதையை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே நீர். ஆண்டவரே, ஊழியத்துல ஆத்துமா அறுவடையை உண்டு பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால தேவைகளை சந்திப்பீராக. உமது கோலும் உமது தடியை அவர்களை தேற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இந்த நாள்ல பிசினஸ் பாக்குறவங்களுக்கு பிசினஸ்ல நல்ல ஒரு காரியங்கள் ஏற்படட்டும். அந்நிய ஆலோசனைகளை விட்டு விலகி போக கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.